வாடா, ஏ வாடா. ஆத்தடி, இது யாரா அது? பயந்து கிடக்குடா.
மாமா
வாமா.
மத்துமா பிடிக்கும்.
ஆத்தடி,
ஒட்டாட ஒட்டாட
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா. ஆத்தடி ஆத்தடி ஆத்தத்தை வெக்க மயிர் வந்துருது. ஆத்தடி
ஒட்டாட ராசா
விட்டுட்டு போனானே எம்பத்திலே.
அந்த கதையை எங்கே சொல்ல, நான் அந்த கதையை எங்கே சொல்ல? கொள்ளையோரம் கொய்யா மரம் ராசா, கொழுந்தலாறு வச்ச மரம்,
ஏமா கொள்ளையோரம் கொய்யா மர ராசா, கொழுந்த நாறு வச்ச மரம்.
கொழுந்தலாறு வச்ச மரம்.
ஓ கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டு, என் மாமனாரே வச்சுக்கிட்டு.
அப்படியே
முளையோரம் முருங்க மரம் ராசா,
ஏ மூளையோரம் முருங்க மர ராசா, மூத்தவர் வச்ச மரம்.
என் மூத்தவர்
நானூறு மூத்தவர் வச்ச மரம்.
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு, முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தவரா வச்சுக்கிட்டேன்.
ஆ மூத்தவரே வச்சுக்கிட்டேன் போடே.
தில்லையோரம் தேங்காய் மரம் ராசா, அண்ணன் மரம் வச்ச மரம்,
திண்ணையோரம் தின்ன மர ராசா, அன்னே மவன் தான் வச்ச மரம்.
ஏ அண்ணன் மரம் வச்ச தேங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு, தேங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன், என் அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன்.
எங்க அன்னே மவன் தான் வச்ச மரம். ஆமா. என்னமோ சொல்ல வர ரெண்டு கணக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்க. ஏண்டி என்னடி
மாமா அழகா இருக்கனா? அழகா இருக்கனா?
அப்படி இருக்க செக்க சிவீர்னு ரொம்ப அழகா இருக்க.
அழகா இருக்கனா மாமா?
அத்தடி ஏண்டா போக்ஸ் வீட்டுல கட்டணும் இருக்கு.
என்ன அந்த அளவுக்கு என்ன கேவலமா போயிட்டேன்? எம்புட்டு அழகா இருக்கேன் மாமா. மாமா ஏன் கண்
ஒரு ஒரு கருப்பொட்டு வச்சுட்டு வந்திருக்கலாம்ல, நல்லா பெருசா.
கருப்பட்டா மாமா. மாமா இங்க பாருங்க, பூரா கருப்பா தான் மாமா இருக்கு கிரவுண்டு.
தெரியல.
அதனால கருப்பொட்டு வைக்க மாட்டேன் மாமா. கருப்பொட்டு வச்சா திருஷ்டி போமா, திருஷ்டி வச்சிருமா.
என்னது?
ஆனா இப்ப என்ன பிறந்து
அதானே திஷ்டிக்கே திஷ்டியா.
அது உண்மைதான் மாமா. மாமா உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நானும் பொண்ணா பிறந்து ஒரு கல்யாணம் காட்சி வேணும்னு ரொம்ப நாளா ஆசை. இப்படித்தான் போய் மேக்கப் போட்டுட்டு பின்னாடி போய் நின்று நாலு பேர் தூக்கிட்டு போய் கெடுத்தே விட்டேன். ஐயா தங்கம்மா
ஹலோ, ஆல்ரவுண்டு வாசிக்கும் அருமை தம்பி தண்டீஸ் அவர்களுக்கு எங்கள் கனக சப கனக சபாபதி நாடக சங்கத்தின் சார்பாக இந்த நினைவு பரிசை அன்பளிப்பாக அளிக்கிறோம்.
கொடுங்க.
அந்த அவருக்கு
அங்கே அங்கே தண்டீஸ் இந்தா கொடுப்போம்.
ராஜபாட்டு இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு இன்னும் மூணு வேணும்ப்பா.
அண்ணா உங்க பேரை சொல்லுங்க.
எங்கே பபுனாக நடிக்கும் அன்பு மாப்பிள்ளை கல்விமடையைச் சேர்ந்த Kalaiventhan அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாகவும் ஐயா கனகா சபாபதி ஐயா நினைவு நாடகத்தின் சார்பாகவும் இந்த நினைவு பரிசினை வழங்குகிறார்கள்.
எனக்கு நினைவு பரிசு வழங்கிய ஸ்ரீல ஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள் ஐயா அவர்களின் துணையோடு மானாமதுரையில் வீற்றிருக்கக்கூடிய கனக சபாபதி ஐயா நினைவு சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் மானாமதுரை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் எங்களை எல்லாம் பத்திரமாக அசை அதழைத்து வந்து இந்த நாடகத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்ற அருமணிய சக்கரவர்த்தி அருமணிய ஜாம்பவான் என்று தனக்கெங்கும் பெரும்புகழை நிலைநாட்டி வந்த நமது நரிக்குடி அருகாமையில் இருக்கக்கூடிய மிதலக்குளம் புளியங்குளத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜி கே சி சந்திரன் ஐயா அவர்களின் சார்பாகவும் மற்றும் அவர்களின் துணைவியார் எனது அம்மா பாசமிகு தாமரை செல்வி அம்மா அவர்களின் குடும்பத்தினர் சார்பாகவும் எனது சார்பாகவும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் நன்றி நன்றி அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். மாமா மாமா எனக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காராம்ல.
இன்னொருத்தியா?
ஆ இன்னொருத்தர் இருக்கா, இன்னொருத்தர் வேற என் மாமா வேற இருக்காரு.
அவர் மாமா உங்களுக்கு மட்டும் மாமானாரா?
அப்புறம் எல்லாருக்கும் மாமா இல்லை, எனக்கு மட்டும் மாமா.
எல்லாருக்கும் மாமாவா? கூப்பிடு கூப்பிடு.
அவரை கூப்பிட்டுருமா? நான் போயிட்டு ஏன்னா காலதாமதம் காரியக்கேடு.
ஆமா.
சரி மாமா போயிட்டு
ஏய்.
ஒரே ஒரு தாட்டி.